கணக்கன்பட்டியார் குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஐயா ஐயா, இருக்கிறீங்களா ஐயா வீட்டில்?
யாரது? ஞானம்மாவா? வாமா வாமா, ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாங்க ஐயா, எங்க வீட்டுக்காரருக்கு ஏதோ கல் இருக்குதுன்னு சொல்றாங்க ஐயா, அடைப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க ஐயா. அதுக்கு என்னங்க ஐயா பண்ணலாம்?
ஓ, சிறுநீரகத்தில் கிட்னியில் கல் இருக்குதுன்னு சொல்கிறாங்களா?
ஆமாங்க ஐயா, எங்கனால செலவெல்லாம் பண்ண முடியாதுங்க ஐயா. அதுக்கு ஏதாவது எளிமையா நீங்க சொல்லுவீங்க ஐயா, உங்ககிட்ட வந்தேன்.
அப்படியா? நான் சொல்கிறேன் உனக்கு, ஒன்றும் செய்யாத.
ஒன்றும் செய்யாம எப்படிங்க ஐயா நல்லாவும்?
அட, நான் சொன்ன ஒரு பேச்சுக்கு சொன்ன நீ பாட்டுக்கு அப்படியே சொல்கிறையே. 1/4 கிலோ பீன்ஸு வாங்கிக்கோ. 1/4 கிலோ பீன்ஸை வாங்கி நல்ல 1 லிட்டர் தண்ணி ஊற்றி 2 மணி நேரம் நல்லா வேக வையி. பாரு, நான் சொல்கிறது கரெக்டாக செய்யணும். 1 லிட்டர் தண்ணி ஊற்றி 1/4 கிலோ பீன்ஸை வாங்கி 1 லிட்டர் தண்ணியில் போட்டு 2 மணி நேரம் நல்லா வேக வைக்கணும். வேக வச்சதுக்கப்புறம் அதை எடுத்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடித்து கூழ் மாதிரி அடித்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி தண்ணி மேலே ஊற்றி வச்சிரு. காலையில் எந்திரிச்ச உடனே அவருக்கு இதைய கொடு. மாதத்துக்கு ஒரு தடவை தான் இதை செய்யணும், டெய்லி செஞ்சிடாத.
சரிங்க ஐயா, ஒரு தடவை செஞ்சால சரியா போகுமா ஐயா?
அட சொல்கிறேன், அதை நாளைக்கு சொல்கிறேன். இன்னைக்கு நீ இதை செய்ய, நாளைக்கு வேற சொல்கிறேன்.
சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
சரி, எல்லோரும் இதை செய்து பயன்படுத்தி நல்வாழ்வு வாழ்க. மற்றவற்றை நாளை பார்ப்போம். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.